அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது கிராம உதவியாளர் தலையாரி என்று சொல்லப்படுகிற கிராம உதவியாளர் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு தமிழ்நாடு அரசு வந்து முடிவு பண்ணியிருக்கிறாங்க. VILLAGE ASSISTANT அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் அவங்க வந்து விஓஓ. அந்த விஓவுக்கு உதவியாளராக இருப்பவர் தான் இந்த VILLAGE ASSISTANT அப்படின்னு சொல்லக்கூடிய கிராம உதவியாளர். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்குமே வந்து இந்த காலி பணியிடங்களை வந்து அவங்கவுங்க மாவட்ட இணையதளத்தில் வெளியிடுறதுக்கு தமிழ்நாடு அரசு வந்து ஆணை வந்து பிறப்பிச்சிருக்கிறாங்க. சென்ற ஆண்டு நம்முடைய சேனலில் இந்த கிராம உதவியாளர் காலி பணியிடங்கள் சம்மந்தமாக நிறைய வீடியோக்கள், கிட்டத்தட்ட ஒரு நூறு வீடியோக்களுக்கு மேலே நம்ம வந்து பதிவு பண்ணியிருக்கிறோம். அவங்களுக்கான அந்த எக்ஸாம் வந்து எப்படி நடக்கும், நேர்முக தேர்வு வந்து எப்படி நடக்கும், அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்ளை பண்ணுறதுலேருந்து லாஸ்ட்டில் போஸ்டிங் வரைக்கும், அதுக்கப்புறம் அந்த போஸ்டிங்கில் என்ன மாதிரியான ஜாப் வந்து இருக்கும், அவங்களுக்கு என்ன மாதிரியான சேலரி கொடுப்பாங்க, அவங்களுடைய பதவி உயர்வு வந்து எந்த மாதிரி இருக்கும், ஸோ இது சம்மந்தமாக நிறைய வீடியோக்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கிறோம். அதை ஃபாலோ பண்ணி சென்ற ஆண்டு நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு நமக்கு வந்து வீடியோ உள்ள கமெண்ட் பண்ணாங்க, நமக்கு வந்து ஃபோன்லேயும் வந்து தெரிவித்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பேர் வந்து நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணவங்க இந்த கிராம உதவியாளர் வேலைக்கு வந்து போயிருக்கிறாங்க. அதே போல் இந்த ஆண்டும் அந்த கிராம உதவியாளர் அந்த வேலைக்கு சேர்றதுக்கான அனைத்து தகவல்களும் நம்முடைய சேனல்களில் வீடியோவாக வழங்கப்படும். ஓகே, இப்போ இந்த கிராம உதவியாளர் வேலை அந்த அறிவிப்பில் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசு வேலை தான், முழு நேர அரசு பணியாளர் தான். இந்த பணியின் பெயர் வந்து கிராம உதவியாளர். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மாவட்ட வாரியாக காலி பணியிடங்களை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஒரு சில மாவட்டங்களில் அதனுடைய காலி பணியிடங்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்குது, ஒரு சில மாவட்டங்களில் குறைவாக வந்து இருக்குது. இந்த அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய வாய்ப்பு வந்து இருக்குது, நிறைய பேருக்கு வந்து வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. இந்த மிக குறைவான காலி பணியிடங்கள் இருக்கிறதுல நீங்கள் வந்து அந்த இப்போ இந்த இருபது, பதினஞ்சு, இருபத்தி ஏழு, முப்பத்தி மூணு, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதனுடைய notification இல் எடுத்து எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ எவ்வளோ வேக்கண்ட் வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க, ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இதுக்கு வந்து தயாராகலாம். ஏன்னா ஒரு இருபது போஸ்டிங் தான் இருக்குது அப்படின்னா ஒரு சில கம்யூனிட்டிக்கு வந்து மிக குறைவான போஸ்டிங் தான் வந்து இருக்கும், ஒன்று ரெண்டு போஸ்டிங் தான் வந்து இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு இந்த கிராம உதவியாளர் அந்த வேலைவாய்ப்புக்கு மிக மிக முக்கியமானது வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த தாலுகாவில் வந்து வேக்கண்டை வந்து ஃபில் பண்ணுறாங்களோ அந்த தாலுகாவில் நம்ம வந்து வசிக்கணும். அதனால் இருப்பிடச் சான்றிதழ் ரொம்ப ரொம்ப வந்து முக்கியம். அதே போல் ஜாதி சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ் அந்த தாலுகாவில் நம்ம வந்து குடியிருக்கல அப்படின்னா நம்ம அந்த தாலுகாவுக்கு விண்ணப்பிக்க முடியாது. ஸோ அதே போல் தான் அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்தெந்த மாவட்டத்தில் எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது, அதில் அந்த மாவட்டத்தில் தாலுகா வாரியாக எவ்வளோ வேக்கன்ட் வந்து பிரிக்கிறாங்க, அதில் நம்ம கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது, ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு அதுக்கு வந்து தயாராகலாம். இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈரோடில் நூற்றி நாற்பத்தி ஒரு போஸ்டிங் வந்து இருக்குது, காஞ்சிபுரத்தில் நூற்றி ஒம்பது, மதுரையில் நூற்றி ஐம்பத்தி அஞ்சு, அதுக்கப்புறம் தஞ்சாவூரில் முந்நூற்றி அஞ்சு, திருவண்ணாமலை நூற்றி மூணு, திருப்பூர் நூற்றி ரெண்டு, திருவாரூர் நூற்றி முப்பத்தி ஒம்பது, திருவள்ளூர் நூற்றி ஐம்பத்தி ஒன்று, திருச்சி வந்து நூற்றி நாலு. ஸோ இதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நூற்றுக்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள் வந்து இருக்குது. மற்ற மாவட்டங்களில் நூற்றுக்கு கீழே சில மாவட்டங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐம்பது அறுபது கூட வந்து இருக்குது. சில மாவட்டங்களில் இருபத்தஞ்சி முப்பது முப்பத்தஞ்சு, ஸோ இந்த மாதிரியான ஐம்பதுக்கு கீழே வந்து காலி பணியிடங்கள் வந்து இருக்குது. இதை வந்து ஒரு மாவட்டத்தில் வந்து ஆறு தாலுகா இருக்கும் அல்லது எட்டு தாலுகா இருக்கும், பத்து தாலுகா இருக்கக்கூடிய மாவட்டங்கள் கூட இருக்குது. அப்போ அந்த தாலுகா வாரியாக பிரிக்கும் போதில் இப்போ கிட்ட எக்ஸாம்பிளுக்கு வந்து திருச்சியில் வந்து நூற்றி நாலு போஸ்டிங் அப்படின்னா திருச்சியில் எத்தனை தாலுகா இருக்கோ அத்தனை தாலுகாவுக்கும் பிரிப்பாங்க. அப்போ பிரிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தாலுகாவுக்கும் அந்த இருபது வேக்கன் இருபத்தஞ்சி வேக்கன், ஸோ இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கணும். இதனுடைய அதாவது தமிழ்நாடு முழுக்க உள்ள காலி பணியிடங்கள் எவ்வளோ அப்படின்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது. இதனுடைய மாத சம்பளம் வந்து பேசிக் சேலரி வந்து பதினோராயிரத்தி நூறுலேருந்து முப்பத்தஞ்சாயிரத்தி நூறு வரைக்கும். ஸோ இதனுடைய சேலரி பேசிக் சேலரி அப்படின்னா இதுக்கு வந்து அகவிலைப்படி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வீட்டு வாடகைப்படி இந்த மாதிரிலாம் வந்து நிறைய வந்து இருக்குது. அதனுடைய முழு விவரம் வந்து நம்ம தனியாக வந்து ஒரு வீடியோவாக பதிவிடலாம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இதனுடைய வயது வரம்பு இருபத்தி ஓரு வயது நிரம்பியவராகவும் முப்பத்தி ரெண்டு வயதுக்கு மிகையாகாமலும், சரிங்களா. மேக்ஸிமம் வந்து தேர்ட்டி டூ ஏஜ். சில கம்யூனிட்டிக்கு வந்து அந்த ரிலாக்ஸேஷன் வந்து கொடுப்பாங்க. கல்வி தகுதி வந்து பார்த்திங்க அப்படின்னா குறைந்தபட்சம் ஐந்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதிகபட்சம் எவ்வளோ படிச்சிருந்தாலும் நம்ம வந்து அப்ளை பண்ணலாம். தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். விண்ணப்ப கட்டணம் வந்து இதுக்கு வந்து இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. தேர்வு முறை வந்து பார்த்திங்க அப்படின்னா திறனறிதல் தேர்வு, நேர்முக தேர்வு, சான்றிதழ் சரிபார்ப்பு மூலம் தேர்வு செய்யப்படுவார்கள் அப்படின்னு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. மேலும் விவரங்களை W W W dot T N dot G O V dot in என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு வந்து சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த T N dot G O V dot in அப்படின்ற இணையதளம் வந்து தமிழ்நாடு அரசோட அதிகாரப்பூர்வ இணையதளம். இது போல் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் தனித்தனியாக வந்து அரசு வெப்சைட் வந்து இருக்குது. ஸோ அந்த வெப்சைட்டில் வந்து இதற்கான அந்த notification ஐ வந்து விரைவில் வந்து வெளியிடுவாங்க. அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எதிர்பார்க்குறது அந்த நாடாளுமன்ற தேர்தல் கவுண்டிங் வந்து நடக்குது இல்லைங்களா? அதாவது ஜூன் நாலாம் தேதி வந்து கவுண்டிங் வந்து நடக்குது. அதற்கான result அறிவித்து ஸோ ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக் கூட நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த notification வந்து அறிவிச்சிருக்கு அறிவிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த எக்ஸாமுக்கு எப்படி தயார் பண்ணலாம் அப்படின்றது சம்மந்தமாக, அதாவது எப்படி இந்த எக்ஸாம்லாம், திறனறிதல் தேர்வு அப்படின்னா என்ன, நேர்முக தேர்வுனா என்ன, ஸோ இதுக்கு நம்ம வந்து எப்படி வந்து தயாராகணும், என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் இருக்கணும், யார் யாரெல்லாம் இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள், யார் யாரெல்லாம் வந்து எலிஜிபிள் இல்லை, ஸோ இதை பற்றி முழுக்க மு முழுக்க நம்முடைய சேனலில் வந்து வீடியோவாக வரும். நம்முடைய சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.